எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ஒரு டீமாக உட்காந்துருக்கும் போது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் அவர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து நிறைய படங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. எங்ககிட்ட வந்து நாங்கள் டிஸ்கஷனில் உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கும்போது இங்கே யாருப்பா டேரக்டரு அப்படின்னு கேட்டார். எங்கள் எங்கள் டீமில் ஒருத்தன் வந்து சொல்லுங்கள் நாங்கள் தான் டேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சொன்னான். இல்லைப்பா பர்டிகுலராக ஒரு டேரக்டர் இருப்பார்ல அவரை பார்க்கணும் அப்படின்னு. இல்லை நாங்கள் எல்லாருமே டேரக்டர் தான், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. எங்கள் டேரக்டர் எழுதி சொல்லுங்கள் வாங்க அப்படின்ட்டு உள்ள ரூம் கூப்பிட்டு போயிட்டு பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம், அவர் நின்றுட்டு இருந்தார். அப்போ அவர் கேட்டார், தம்பி உனக்கு என்ன வயசு ஆகுதுன்னாரு. பத்தொம்போது. அப்போ நாங்கள் பத்தொம்போது வயசுலேயே படம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அவர் என்ன சொன்னார், என் வயசில் பாதி கூட நீங்கள் இல்லை, என் அனுபவத்தில் பாதி கூட நீங்கள் இல்லை, படம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள்கிட்ட நான் வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணுமா அப்படின்னு கேட்டார். நாங்கள் அதுக்கு நீங்கள் எங்ககிட்ட அசிஸ்டண்ட்டை அசிஸ்டண்ட்டாக வேலை செய்ய தேவையில்ல, நீங்கள் வெளியே கிளம்பலாம் அப்படின்னு நாங்கள் அவரை திமிரா ஒரு ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிட்டோம். நாங்கள் திமிரா அவரை பேசி வெளியே அனுப்பிட்டோம். அனுப்புனதுக்கப்புறம் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எங்களுக்கு அப்போ புரியல.